ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால்
ஒருவன் எனக்கு சுவிசேஷ ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன்.
என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான்.
நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான்.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார்.
ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். தேவனால் ஒரு கனம் கிடைக்கும். யோசுவாவை நோக்கி தேவன் சொன்னார், நான் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன். சுவிசேஷத்திற்காக யார் யாரெல்லாம் அவமானப்படுறீங்களோ, அடிபடுறீங்களோ, நிந்திக்கப்படுறீங்களோ, ஒரு பக்கம் மனிதரால் நிந்திக்கப்படுறீங்க, ஆனால் இன்னொரு பக்கம் தேவனால் கனம் பெறுறீங்க. ஆண்டவர் உங்களை வந்து ஒரு ஹானரபிளாக வைப்பாங்க. ஆண்டவர் உங்களை உயர்த்துவாருங்க. சுவிசேஷம் தான் சுவிசேஷம். ஆண்டவருக்காக மைக்கை பிடிச்சி பிரசங்கம் பண்ணுறது தான் ஊழியன்னு கிடையாது. அல்லேலூயா. உங்கள் பகுதியில் நீங்கள் சுவிசேஷத்தை அறிவிங்க, அது ஒரு ஊழியம். எத்தனை விசுவாசிகளுங்க, பாஸ்டர் நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம் பாஸ்டர், நாங்களே எல்லாம் பார்த்துக்கிறோன்னு பார்க்குறாங்க. அவங்கெல்லாம் நிறைய படிப்பு படிச்சுட்டு வந்திருக்கிறாங்க, என்னென்னமோ பெரிய பெரிய கம்பெனிலாம் வேலை பார்க்குறாங்க. வந்து பாஸ்டர் நீங்கள் ஒன்றும் செய்ய வேண்டாம், நைட்டு மூணு மணிக்கு ஃபோன் போட்டு தம்பி ஒருத்தங்களுக்கு ரத்தம் கொடுக்கணும் சீக்கிரம் வாங்கன்னா ஃபோன் போட்டு வாரார். நான் சிறைச்சாலையில் இருக்கும் பொழுது, கோர்ட்டில் நிற்கும் பொழுது ஒரு ஊழிய ஒரு விசுவாசி வாராரு. எங்கள் விசுவாசி பத்திரத்தை எடுத்துகிட்டு வராரு. பாஸ்டர் கவலைப்படாதீங்க பாஸ்டர், இப்போ ஜட்ஜி சொன்ன உடனே நான் என் பத்திரத்தை கொடுத்து உங்களை என்ன செஞ்சிருவேன். ஒருவன் கிறிஸ்துவின் நிமித்தம், ஊழியத்தின் நிமித்தம் நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதை ஆண்டவர் கனப்படுத்துவாருங்க. இது ஆண்டவர்னால கிடைக்கிற கணம், ஆண்டவர்னால கிடைக்கிற கணம். ஆண்டவர் ஒரு கணத்தை வைத்திருக்கிறார். ரெண்டாவது, மார்க்கு எழுதின புஸ்தகம் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசிப்போமே. தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அதை இழந்து போவான்.
தன் அதை இழந்து போவான். என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் தன் ஜீவனை இழந்து போகிறவன்
என் நிமித்தமாகவும் சுவிசேஷத்தின் நிமித்தமாகவும் தன் ஜீவனை இழந்து போகிறவன்.
அதை இரட்சித்துக் கொள்வான்.
அல்லேலூயா. இப்ப எதன் நிமித்தம் நீங்க ஜீவனை இழக்கணும்? என் நிமித்தம், சுவிசேஷத்து நிமித்தம். அதை அண்டர்லைன் பண்ணுங்க உங்க பைபிள்ல. என் நிமித்தம்னா ஆண்டவர் நிமித்தம். ஆண்டவர் நிமித்தம் நீங்க சுவிசேஷத்தின் நிமித்தம் உங்க ஜீவனை இழக்க கூட ஆயத்தமாயிட்டீங்கன்னா உங்களுடைய ஜீவன் ரட்சிக்கப்படும். இல்ல அங்க போனா அடி உழும் மிதி உழும் நம்ம போக மாட்டேருந்தீங்கன்னா கொஞ்சம் சந்தேகம் தான் பரலோகம் வர்றது. எங்க திருச்சபையில் இருக்கிற இதே பலிபீடம் தான் பேசுச்சுங்க. ஒரு இரவு ஜெபத்துல போய் இருக்கிறேன். நீல்துறை உன்னுடைய பலிபீடம் இது அல்ல, நல்லா திருச்சபையில் பாஸ்டருக்கு அசிஸ்டன்ட் ஊழியராக இருந்தேன். அவங்க சொல்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தேன். ரொம்ப ஈஸி தானே, நம்ம பாய் விரித்து வைக்கணும், லெட்டின் பாத்ரூமை க்ளீன் பண்ணி வைக்கணும், பாஸ்டர் எங்கெங்கெல்லாம் அனுப்புகிறாங்களோ அங்கெல்லாம் போகணும். நல்லா தான் இருந்துச்சு, நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் அன்று சொன்னார் வாரணாசிக்கு போகணும். ஆறு மாதம் போராடினேன். ஏன்னா எங்கள் திருச்சபையிலேருந்து நாங்கள் கலெக்ட் பண்ணி மிஷினரிகளுக்கு அனுப்புவோம். அது நான் தான் கலெக்ட் பண்ணுவேன். எல்லாரும் என்கிட்ட வந்து கொடுப்பாங்க, நூறு இரநூறு ஐநூறுன்னு. ஊடால ஊடால நான் சொல்லுவேன், உற்சாகப்படுத்துவேன். ஒரு மூணு மிஷினரியை தாங்கிக்கிட்டு இருந்தோம் ரெகுலராக இங்கே திருச்சபையிலேருந்து. இன்றைக்கும் அவங்க நிறையா தாங்குறாங்க இப்போ. அப்போ சொன்னேன் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் இன்னும் ஒரு ப்ரொமோட் ஒர்க்கராக நாங்கள் வந்து ஒர்க் பண்ணுறேன் ஆண்டவரே, இன்னும் ரெண்டு மிஷினரியை தாங்கிறதுக்கு நானும் என்னுடைய காணிக்கை எல்லாம் போடுறேன் ஆண்டவரே, இன்னும் ரெண்டு மிஷினரி அஞ்சு மிஷினரி தாங்குவோம் ஆண்டவரே. இல்லைன்னா ஆண்டவரே நான் என்ன செய்யறேன்னா வாரணாசிலே யாராவது ஊழியம் செய்வாங்க தெரிஞ்சவங்களை பார்த்து அவங்கள நான் தாங்குறேன் ஆண்டவரே. அன்று சொன்னார், உன் கணம் உன்னுடைய பணம் எதுவுமே எனக்கு வேண்டாம், நீ தான் வரணும் அப்படின்னு. ஆறு மாதம் போகவா வேண்டாமா, போகவா வேண்டாமா. ஆறு மாதம் கழிச்சு போனாங்க. இந்த ஆறு மாதம் வரைக்கும் என்ன இருந்துச்சுன்னா, நம்ம என்ன சாப்பிடுவோம், நம்ம எங்கே தூங்குவோம், அப்புறம் நமக்கு யார் பணம் தருவா, தன் ஜீவனை ரட்சிக்கிறதுக்கு நான் பார்க்குறேன். ஆனால் அங்கே போன பிறகு புரிந்ததுங்க. என்ன புரிந்ததுன்னா, நல்லா கவனிங்க, போய் ஒரு ஆறு மாதம் கழிச்சு ஆறு மாதம் கழிச்சு ஊழியம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நம்மளை போல் நல்லா பில்டிங் உள்ள சபை கிடையாது பார்த்தீங்களா, மண் வீடுகள் அங்கங்கே ஆராதிக்கணும். அவங்க கொடுக்குற காணிக்கை ஒரு ரூபா ரெண்டு ரூபா. நான் சொல்றது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்பதாக ரெண்டாயிரத்தி பதினாலில். அப்போ தான் நான் போயிருக்கிறேன், திருமணம்லாம் ஆகலை. நல்லா நீங்கள் கவனிங்க, திரும்பி நம்ம இங்கே வந்துடணும், நம்ம தவறான ஒரு முடிவு எடுத்துட்டோம்னு சொல்லிட்டு நல்லா எல்லா ட்ரெஸ்ஸெல்லாம் பேக் பண்ணிவிட்டு, எனக்கு ஹிந்தி சொல்லிக் கொடுக்கறதுக்காண்டி ஒரு தமிழ் ஊழியர் இருக்காங்க, அவங்க கூட நான் இருக்கிறேன். ஒரு வருஷம் வரைக்கும் அவங்க கூட இருக்கணும், அடுத்து நான் வேறு ஃபீல்டுக்கு போயிடணும். அவங்களுக்கே சொல்லாமல் நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு திரும்பிடணும்னு இருக்கேன். சென்னை வந்தப்புறம் ஃபோன் போட்டு சொல்லணும், ஐயா எனக்கு மிஷினரியும் வேண்டாம், ஊழியமும் வேண்டாம், வாரணாசியும் வேண்டாம், உத்தரப்பிரதேசமும் வேண்டாம், நான் இங்கேயே ஊழியம் செய்கிறேன். எங்கள் பாஸ்டர் நல்ல பாஸ்டர், எனக்கு நல்லா சப்போர்ட் கொடுக்குறாங்க, போக்குக்கு வரத்துக்கும் ஒரு தேவை குறைவில்லை. அது போக அங்கங்கே காட்டேஜ் மீட்டிங் நடக்குது, நிறையா மினிஸ்ட்ரிஸ் இங்கேயே இருக்குது, இங்கேயே அறியப்படாத கிராமங்கள் நிறையா இருக்குது, நான் இங்கேயே இருந்துக்கலான்னு இருக்கும் பொழுது நல்லா நான் தூங்கிக்கிட்டு இருக்கிறேன். பன்னெண்டு மணிக்கு எழும்பணும். ஆனால் பன்னிரெண்டு மணிக்கு ஒரு கனவு. என்ன கனவு தெரியுமா? நான் எங்கெங்கெல்லாம் போனேனோ அந்த ஏழை ஜனங்களுடைய முகங்கள் எனக்கு முன்பதாக வருகிறது. அவங்களுடைய மண் வீடு, தகர வீடு, அப்புறாணி ஜனங்களுடைய முகங்கள் அப்படியே வந்த உடனே அதுக்கு பின்பதாக ஒரு சத்தம் தொனிக்கிறது, நீல்துறை, நீ இவங்களெல்லாம் விட்டுட்டு போறியா?
நீ போனேன்னா இவங்களுக்கு யாரு சுவிசேஷம் அறிவிப்பா? எல்லாரும் சிட்டியில் போய் இருக்கணும். நீங்கன்னா எல்லாருக்கும் நல்லா கார் இருக்கணும், நல்லா பங்களா இருக்கணும், நல்லா பெரிய பெரிய பில்டிங் இருக்க சர்ச் இருக்கணும். இப்போ நூறு பேர் இருந்தால் தான் நீங்கள் ஆராதிப்பீங்கன்னா அப்படின்னா இந்த மாதிரி ஜனங்களுக்கு யார் சுவிசேஷம் அறிவிப்பா? நீயும் போறியா? எத்தனையோ பேர் என்னை ஏமாத்திட்டு போயிட்டாங்க, நீயும் போறியா? அந்த நீயும் போறியா, அந்த நீயும் போறியா அப்படிங்கிற ஒரு வார்த்தை என்னுடைய உள்ளத்தை உடைச்சதுங்க. முழிப்பு தட்டின உடனே என் கண்கள்லேருந்து தாரதாரையாக கண்ணீர் வருது. நேர் முழங்கால் படிட்டு, ஆண்டவரே இயேசுவே என்னை மன்னியும், என்னை மன்னியும், இனிமே ஆண்டவரே போக மாட்டேன். எனக்கு காரை காட்டிலும் பங்களாவே காட்டிலும் ஆண்டவருக்காய் சுவிசேஷம் சொல்கிறது தான் பெருசு. சுவிசேஷம் சொல்கிறது தான் பெருசு. யாருக்குமே தெரியாதுங்க. ஏழு வருடம் ஒரு சில நேரங்களில் அன்ரிசர்வ்ல வந்திருக்கிறேன் நான். ஒரு ரூபா கூட இல்லாமல் இங்கே வந்து இறங்கியிருக்கிறேன். இதே கன்னியாகுமரி ட்ரெயின் எனக்கு சாட்சி. ஒரு ரூபா கூட வந்துக்கிட்டு இருக்கிறேன். இறங்கின உடனே நூற்றி இருபது ரூபா கொடுத்து எங்கள் மாமனார் வீட்டுக்கு போனோம். அப்புறம் வள்ளியூர்லேருந்து சிவகிரிக்கு போனோம். காசு கிடையாது. ஆண்டு சொல்லிட்டாரு, யார்கிட்டையும் உன் தேவையை சொல்லக்கூடாதுன்னு, யாருக்கும் பாரமாகவே இருக்கக்கூடாதுன்னு. ஜெபம் பண்ணிட்டு வரேன். அதே கன்னியாகுமரி ட்ரெயினில் என் பக்கத்தில் ஒருத்தர் உட்காந்துருந்தார். நான் பைபிள் படிக்கிறதை பார்த்து, பிரதர் நீங்கள் எங்கேருந்து வரீங்க, நிறையா லக்கேஜ் வச்சுருக்கீங்கண்ணா. நாங்கள் வாரணாசிலேருந்து வரோம், என் மனைவிக்கு இப்போ தான் முதல் குழந்தை டெலிவரிக்காண்டி நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். சரி நீங்கள் மிஷினரியாக இருக்கீங்களான்னு கேட்டுட்டு அவர் படுத்துட்டார். நைட்டு பதினோரு மணிக்குங்க, இதே கன்னியாகுமரி ட்ரெயின் நைட்டு பதினோரு மணிக்கு என்னை வந்து எழுப்புறாரு. ஆண்டவர் என்னை தூங்க விடலை, கொஞ்சம் வெளியில் வாங்க அப்படின்னு. என் கையில் ஒரு காணிக்கை காசை கொடுத்தாரு. நான் திறந்து பார்க்க ரெண்டாயிரம் ரூபா நோட்டு. அவர் திருப்பி நான் கூப்பிட்றேன், பிரதர் நீங்கள் தப்பாக கொடுத்துட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னா. இல்லை, அன்று உங்கள்கிட்ட தான் கொடுக்க சொன்னார். பிரதர் நீங்கள் உங்கள் சர்ச்சைக்குள்ள கொடுங்க, உங்கள் பாஸ்டர்கிட்ட கொடுங்க, தெரிஞ்ச மிஷினரிட்ட கொடுங்க. இல்லை, ஆண்டு பேசினார். அன்னைக்கு ஆரம்பிச்சதுங்க விசுவாச ஊழியம். நம்ம ஜீவனை அடக்கி வச்சுக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம அவ்வளோதான். அடி அடின்னு அடிக்கிறாங்க. ஏன் இங்கே வந்து சுவிசேஷம் சொன்னேன்னு அவமானப்படுத்துறாங்க. போலீஸ்காரங்க வராங்க, என்கொயரி நடக்கு, சிபிசிஐடி விசாரணை போகுது. நம்ம போன கிராமத்தில் என்னமோ தீவிரவாதி வந்தது போல மூணு இன்ஸ்பெக்டர் டீமு போகுது. ஆர்ஏ விவோ தாசில் தான் போறாங்க. இவ்வளவு பேரும் நெருக்குறாங்க. இதை விட எண்பது பேர் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்துக்கிட்டு இவரை வெளியில விட்டுறாதீங்க, இவரெல்லாம் மதம் மாத்துறாருங்க. இவ்வளவு பிரச்சனை இருக்கும் பொழுது கூட ஆண்டவர் நோக்கி பார்க்கும் பொழுது ஆண்டவர் சொன்னா, நான் உன் கூட தான் இருக்கேன். தன் ஜீவனை ரட்சிக்க விரும்புகிறவன் அவன் இழந்து போவான். என் நிமித்தமும் சுவிசேஷத்து நிமித்தமும் நீ இழந்தேன் அதை பெற்றுக்கொள்வேன். எத்தனையோ பேர் சேலஞ்சு விட்டாங்க, நீங்க வாரணாசியில ஊழியம் செய்த பாத்திரலாம்.
எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க. எங்கள் சொந்தக்காரங்கெல்லாம் சொன்னாங்க, எப்பா நீங்கள் அங்கே ஊழியம் செய்ய வேண்டாம், திரும்பி வாங்க, எத்தனை லட்சமோ நம்ம கொடுத்த இந்த கேஸ் வந்து க்ளோஸ் பண்ணுவோம், நாங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணி வாங்கன்னாங்க. ஒரே ஒரு வார்த்தை சொன்னேன், ஆண்டவர் சொன்னார், எந்த வாரணாசி பகுதியில் அவமானப்பட்டமோ அதே பட்டணத்தில் ஆண்டவர் உயர்த்துவார், பல ஆயிரங்களை தருவார். எனக்கு இன்னைக்கு விசுவாசம் இருக்குது. பல கோடி மதிப்புள்ள சொத்தெல்லாம் வாங்க போகிறோம், நடக்கும். யார் யாரெல்லாம் அடித்தாங்களோ அவங்கெல்லாம் வந்து கர்த்தரே தெய்வம்னு ஆராதிப்பாங்க. ஒரு நாள் கூட கிராஸ் எஃப்ஐஆர் பண்ணலைங்க, அவங்களுக்கு விரோதமாக வழக்கு போடலை. ஆண்டவர் சொன்னார் மன்னிக்கணும்னார். தன் ஜீவனை பிடிச்சி வச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. சுவிசேஷத்துக்காண்டி இலக்கம் தான் வச்சுக்கோங்களேன், நிறைய ஆசீர்வாதம் இருக்குது. அல்லேலூயா.